ஆதி நல்ல கைலாசத்தில் கைலாச ஆதி சக்தி சிவபெருமா சிவபெரு அம்மை நல்ல உமையே வழுதா உமையே வழுதா யா தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம் இந்த கையிலே கொழுவீரந்தார் கொழுவீரன் யா பார்வதியால் வீற்றிருந்தார் பார்வதியால் வீற்றிருந்தார் பகவானோ தான் இருந்தார்.
சிவபெருமா குழுவிருந்தா பார்வதிய வீட்டிருக்கோ பார்வதிய
அடே ஆமதாய். ஆதி கைலாசத்திலே சிவபெருமான் பார்வதியா
ஆ
பார்வதியா தேவி
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எங்காறு ரிஷிகள் தவ முனிவர்கள்
முனிவர்கள்
ரிஷிமார்கள்
அனைவர்களும் கைலாசத்திலே கொலுவிருக்கு.
சரி.
கொலுவிருக்க
அங்க தாரகாசுரன் என்பவன் ஆதி பகவான் இணைத்து ஈராறு பன்னிரண்டு வருடம் தவம் இருந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்த குழந்தையால எனக்கு அழிவுறக்கூடாது வரத்தை கேட்டு தேவாதி தேவர்களை இடுக்கம் செய்து ஆண்டு வருகிறார்.
என்பவள் தவமிருந்து வரத்தை கேட்டு ஆண்டு வருகிறார்.
ஆமா.
ஆதி பகவான் யாரை நினைக்கிறார்?
யாரம்மா
யாரம்மா
அந்த
நினைக்கிறார்?
நினைக்கிறார்?
திருப்பால் கடலை வள்ளி கொண்ட பச்சைமாலை நினைக்கிறார்.
பச்சை போல நினைக்கிறார்.
இந்த தாரகாசுரனை கொல்லணுமானா ஒரு பெண்ணாக அவதரிக்க வேண்டும்.
சரி,
ஆமா.
கண்டிப்பாக
அப்படி என்ற ஆதி கைலாசத்திலே பத்து பேர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை உற்பத்தி செய்தார்கள்.
சேர்ந்து உற்பத்தி செய்கிறார்கள்.
சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மதேவன், வாயு பகவான், சூரிய பகவான், அக்னி பகவான், வர்ண பகவான், இப்படி பத்து பேர்கள் சேர்ந்து பத்து கரத்தை கொடுத்து ஒரு பெண்ணாளை உற்பத்தி செய்தார்கள்.
சரி சரி, ஆமா, சரிதான். சூரிய பகவான், அக்னி பகவான், வர்ண பகவான் சேர்ந்து உற்பத்தி
ஆமா.
பத்து கரத்தோடு அம்மையானவள் எப்படி பிறக்கிறாள்?
செய்தார்கள். அவ எப்படி அம்மா வருகிறாள்?
எப்படியம்மா வருகிறார்?
வீரப்பல்லா விருசடையார்,
வீரப்பல்லா
விரிசடையா
யா விரித்த மூடி சடையழகார்,
விரித்த மூடி சடையழகா
மோடி
யா மஞ்சேன முகம் அழகே, ஐயா மையூருண்ட கல்லாழகே, அவள் அஞ்சி சட கொஞ்சி வீழர், அவ அழகு சேடை மார்புரலர்.
மஞ்சேன முகம் அழகே மையூரண்ட கண்ணழகே அஞ்சி சட கொஞ்சி வர அழகு சட தான் குரல
அந்த பத்து நல்ல கரத்தோடு அந்த பத்திரகாளி அவதரித்தாள்.
பத்து நல்ல புறத்தோடு ஆளி
யா நாடார் குலம் காப்பதற்கு யா எந்த ஊரு மக்களையோர்
நாடார்
இந்த ஊரு மக்களையும்
யா அவதரித்தாள் அம்மை அவள்.
அவதரித்த அன்னையவள் அஞ்சி சட கொஞ்சி வர
யா அஞ்சி சட கொஞ்சி வீழர், அந்த புட்டாபுரம் நல்லாகரே, அந்த பத்திரகாளி வராளையார்,
நகர்
ஆளி வராளையா
இந்த வீரப்பல்லா விருசடையார், அவள் விரித்த மோடி சடையழகார்.
மூடி சடையழகா
அந்த பத்து நல்ல கரத்தோடு அந்த அம்மையே அவள் வராளையார்.
அஞ்ச நல்ல முகத்தோடு அம்மையவள் வராளையா
அந்த நல்ல வேளையிலே யா வேலையான வேலையம்மார் அந்த பத்திரகாளி வராளையார்.
அந்த நல்ல வேலை நல்ல வேலையம்மா. பத்திரகாளி வராளையா.
யா கேட்டவர்க்கு வரம் கொடுக்க அந்த பத்திரகாளி ஆடி வராள்.
கேட்டவருக்கு வரம் கொடுக்க பத்திரகாளி ஆடி வரா.
அவள் உச்சியில விழுந்த சடை ஐயா உலகமெல்லாம் சதிராடர்.
உச்சியில விழுந்த சடை உலகமெல்லாம் சதியாட.
ஐயா மஞ்சேன முகம் அழகி ஐயா மையூருண்ட கண்ணழகி அவள் அஞ்சி சடை கொஞ்சி விழ அவ அழகு சேடை மார்புரள பத்து கரத்தோடு அம்மையானவள் அவதரித்தார்.
மஞ்சேன முகம் அழகி. மையோரண்ட கண்ணழகி. அஞ்சு சடை கொஞ்சி வர. அழகு சடை தான் உரல. ஆமா.
பத்து கரத்தோடு பிறந்ததினால் இவள் பேர் பத்திரகாளி என்று பெயர் கொடுத்து அந்த பகவானிடத்திலே ஆக்க வரம் அழிக்க வரம் கொல்ல வரம் வெல்ல வரம் திருநீற்றால் தீர்க்க வரத்தை பெற்று
பத்திரகாளி பெயர் கொடுத்தார். சரி.
அடுத்தபடியாக
அந்த
கொண்டார்.
சங்கிலி பூதத்தான் கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி.
அம்மையானவள் எப்படியா வருகிறாள்?
அதனை தொடர்ந்து சாமித்துறை வில்லுப்பாட்டு.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா பத்திரகாளி அம்மை அவள் அலைக்கட்டுமா?
ஓடு. அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ பத்திரகாளி அம்மை எவள அலைக்கட்டுமா.
ஏ புட்டா புறந்தல்லாதிலே அலைக்கட்டுமா ஏ பத்திரகாளி அம்மை அவள் அலைக்கட்டுமா?
ஓடு. ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, பத்திரகாளி அம்மை அலைக்கட்டுமா.
அப்படியே அவள் மஞ்ச நல்ல புடவை கட்டி அலைக்கட்டுமா அம்மை அவள் பத்திரகாளியே அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா தாயே அந்த பத்திரகாளி அம்மை அவள்.
ஏ போடு. ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, பத்திரகாளி அம்மை அவள் அலைக்கட்டுமா.
என் தாயான பொண்ணு பத்திரகாளி அவள் வீரப்பல் விரிசடை சூலாயத்தை கையிலே ஏந்தி கொப்பரை கைபிடித்து அம்மையானவள் எப்படி வருகிறாள்?
பத்திரகாளி கையில ஏந்தி அவ எப்படி அம்மா வருகிறாள்?
தாண்டவம் புரிந்து வாரா ஏ பத்திரகாளி தாண்டவம் புரிந்து வாரா.
ஓடு. தாண்டவம் புரிந்து வாரா, ஏ பத்திரகாளி தாண்டவம் புரிந்து வாரா.
அவள் கொண்ட நல்ல கணவனையோ கூத்தாட பெண் பிறந்தாள் கொண்ட கணவனையோ கூத்தாட தாக்கினியே சட்டி ஏந்தி அம்மையவள் அவளாடி வாராளே ஏ பத்திரகாளி ஆடி வாராளே.
ஓடு ஓடியா ஓடியா. ஏ தாண்டவம் ஓடி வாரா ஓடி வாரா ஆடி வாராளே. ஏ தாண்டாடி வாராளே, ஏ பத்திரகாளி ஆடி வாராளே.
அவ வெப்பிலையும் கைபிடித்து வீதி சுத்தி வாராளையா
ஓடியா ஓடியா. அடே.
வீதி சுத்தி வாராளை கொப்பரையும் கைபிடித்து கணக்கு சொல்ல வாராளையா.
ஆமா. கையெழுத்து கணக்கு சொல்ல வாராளையா.
யா தமிழரசி வில்லிசைகள் சந்தோஷமாடி வாராள்.
அடே. வெள்ளை செய்ய சந்தோஷமாடி வாரா.
ஜெயலலிதா வில்லிசையில் பக்குவமாடி வாராள்.
வெள்ளை செய்ய சந்தோஷமாடி வாரா.
அவ தாண்டவம் புரிந்து வாரா ஏ பத்திரகாளி தாண்டவம் புரிந்து
அடே. வாரா. ஏ தாண்டவம் புரிந்து வாரா, பத்திரகாளி தாண்டவம் புரிந்து.
அடுத்தபடியாக சங்கிலி பூதத்தான் கிராமிய கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
என் தாயான பொண்ணு பத்திரகாளி மனமங்கலமாக காத்து வருகிறார்.
சங்கிலி பூதத்தான் முத்துமாரி.